விஜயதாச ராஜபக்சவின் முஸ்லிம் விவகாரங்களுக்கான இணைப்பாளரான சிராஜுதீன் நிப்ராஸ் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதாக இன்று தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே இதனை அவர் குறிப்பிட்டார்.
நாம் வன்முறையற்ற கலாச்சாரத்தை விரும்பும் பிரஜைகள். எமது நாட்டில் ஜனாதிபதி தேர்தலை நாம் முன்னோக்கி கொண்டிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் கூடுதலான வேட்பாளர்கள் இந்த தேர்தலில் களமிறங்கியிருக்கிறார்கள். இந்த நாடு ஒரு சுபிட்சமான நாட்டை முன்னோக்க வேண்டும். இந்த நாடு வன்முறையற்ற கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும். வன்முறைக்கு தூண்டுகின்ற அல்லது வன்முறையை ஏற்படுத்துகின்ற கொள்கை கோட்பாடுகளை கொண்ட ஜனாதிபதி வேட்பாளர்களை நாம் ஒருபோதும் ஆதரித்து விடக்கூடாது. எனவே இந்த தேர்தலில் சகல சமூகங்களையும் இணைத்து சகல சமூகங்களுக்கும் இடையில் நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரே ஒரு வேட்பாளர் சஜித் பிரேமதாச என்பதில் மாற்று கருத்துக்கள் கிடையாது. சிறுபான்மை சமூகத்திற்காக, சிறுபான்மை சமூகத்தினுடைய உரிமைக்காக, சிறுபான்மை சமூகத்தினுடைய சுபிட்சத்திற்காக கடந்த காலத்தில் சஜித் பிரேமதாச அவர்கள் அர்ப்பணிப்போடு செயற்பட்டிருக்கிறார்கள். இந்த நாட்டில் தூய்மையான பௌத்த தர்மத்தை, தூய்மையான மதத்தை பின்பற்றி தன்னுடைய வாழ்க்கையை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த தேர்தல் ஒரு மிக முக்கியமான தேர்தல். இருபத்தி ஐந்து வருட காலமாக தோல்வியுற்றவர்கள் இன்று ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கிறார்கள். இனவாதிகள், மதவாதிகள், வன்முறைக்கு தூண்டுகின்றவர்கள், வன்முறையை தோற்றுவிக்கின்றவர்கள் எல்லாம் ஜனாதிபதி வேட்பாளர்களாக இருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் சிறுபான்மை சமூகம் நிச்சயமாக இந்த தேர்தலில் தோற்கடிப்பார்கள், வாக்களிக்க மாட்டார்கள் என்பதில் மிக உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்கின்றோம். இன்று இந்த தேர்தல் நாட்டினுடைய சுபிட்சத்தையும் நாட்டினுடைய தலைவிதியையும் மாற்றுகின்ற தேர்தல். இந்த நாடு சிறந்த முறையில் முன்னெடுக்கப்பட வேண்டுமா? இந்த நாடு சுபிட்சமான நாடாக மாற்றப்பட வேண்டுமா? இந்த நாட்டில் நல்லிணக்கத்தையும் ஐக்கியத்தையும் ஒற்றுமையையும் ஏற்படுத்த வேண்டுமா? நிச்சயமாக அதற்கு தகுதியான ஒரு வேட்பாளர் சஜித் பிரேமதாச என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே போன்று முஸ்லீம் அரசியல்வாதிகளுக்குள் ஊழல் இருக்கலாம், ஊழல் மோசடிகள் இருக்கலாம், முஸ்லீம் சமூகத்திற்கு துரோகத்தை விளைவித்திருக்கலாம், அல்லது முஸ்லீம் சமூகத்திற்கு கொடுத்த வாக்குறுதிகளை ஏமாற்றியிருக்கலாம். ஆனாலும் இதனை பாராளுமன்ற தேர்தல்களில் நீங்கள் இவர்களை தோற்கடிப்பதற்கான அல்லது இவர்களை அரசியல் களத்தில் குதிக்க விடாமல் தடுப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுங்கள். இருந்தாலும் இந்த தேர்தல் சஜித் பிரேமதாஸ் அவர்களை வெற்றி பெறுவதற்கான தேர்தல், இனவாதத்தை தோற்கடிக்கக்கூடிய தேர்தல், மதவாதத்தை தோற்கடிக்கக்கூடிய தேர்தல். இந்த தேர்தல் சுபிட்சத்தையும் ஒற்றுமையும் வளமான நாட்டையும் உருவாக்கக்கூடிய தேர்தல். எனவே இந்த நாட்டில் வாழ்கின்ற சிறுபான்மை சமூகம், முஸ்லீம்கள், தமிழர்கள், கிறிஸ்துவர்கள் இந்த நாட்டில் சுபிட்சத்தை விரும்பினால், சமாதானத்தை விரும்பினால், அபிவிருத்தியை விரும்பினால் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு உங்களுடைய மகத்தான வாக்குகளை வழங்க வேண்டும். முஸ்லீம் அரசியல்வாதிகள் துரோகத்தை முஸ்லீம் சமூகத்திற்கு இழைத்திருந்தால், முஸ்லீம் அரசியல் தலைமைகள் முஸ்லீம்களுக்கு எதிராக அல்லது ஏமாற்றி உண்மைக்கு புறம்பான போலி வாக்குறுதிகளை முஸ்லீம் சமூகத்திற்கு வழங்கி அரசியலை முன்னோக்கி சென்றால் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கான பாடத்தை புகட்டி அவர்களை வீடனுப்புவது உங்களுடைய பொறுப்பாக இருக்க வேண்டும். இந்த தேர்தல் ரிஷாட் பதுருதீனுடைய தேர்தல் அல்ல, இந்த தேர்தல் ரவுப் ஹக்கீம் அவருடைய தேர்தல் அல்ல, இந்த தேர்தல் ஏனையவர்களுடைய தேர்தல் அல்ல. இந்த தேர்தல் நாட்டை வளமாக்குகின்ற தேர்தல். இந்த தேர்தல் முஸ்லீம் சமூகத்தினுடைய உரிமை போராட்டத்திற்கான தேர்தல். இந்த தேர்தல் நாட்டினுடைய தலைவிதியை மாற்றுகின்ற தேர்தல். நாம் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டுமா? இந்த தேர்தலில் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அதே போன்று இந்த தேர்தல் முடிவுற்று இந்த தேர்தலில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வெற்றி பெற்றதற்கு பிற்பாடு நாங்கள் இந்த நாடு முழுவதும் ஒரு வாகன பேரணியை, ஊர்வலத்தை செய்வதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். எனவே ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு வாக்கில்லாத, அதாவது மக்கள் செல்வாக்கில்லாத சில அரசியல் தீய சக்திகள் கைகோர்த்திருக்கிறார்கள். அத்தாவுல்லா அவர்களுக்கோ, முஷாரப் அவர்களுக்கோ, அதே போன்று அசாத் சாலி அவர்களுக்கோ, அதே போன்று இன்னும் பல அரசியல் வாதிகள் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் வாக்குகளை பெற முடியாதவர்கள். இவர்கள் அனைவரும் ஒரு பிரதேச சபை பிரதேச சபையை கூட வெல்ல முடியாதவர்கள். எனவே எங்களோடு இங்கு வந்து கைகோர்த்திருக்கின்ற பிரதேச சபை உறுப்பினர்கள், மாநகர சபை உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள், அதே போன்று உலமாக்கள், கல்விமான்கள் அனைவரையும் நாங்கள் தற்பொழுது ஒன்றிணைத்திருக்கின்றோம். இவர்களை பார்க்கின்ற பொழுது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. எனவே உங்களுடைய மகத்தான வாக்குகளை இந்த நாட்டினுடைய ஒற்றுமைக்காக, இந்த நாட்டினுடைய சுபிட்சத்திற்காக, இந்த நாட்டினுடைய வெளிச்சத்திற்காக தூய்மையான பௌத்த தர்மத்தை பின்பற்றக்கூடிய ஒரே தலைவர், இந்த நாட்டை நேசிக்கக்கூடிய தலைவர், இந்த நாட்டினுடைய சகல மக்களையும் முன்னோக்கி செல்லக்கூடிய தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களை வெற்றி பெறச் செய்வதற்காக உங்களுடைய மகத்தான வாக்குகளை வழங்குங்கள் என்று மிக தெளிவாகவும் அன்பாகவும் வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்று கடந்த காலத்தில் ஜேவிபி என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு தற்பொழுது என்பிபி என்று வந்திருக்கிறது. இந்த அமைப்பை ஒருபோதும் சிறுபான்மை சமூகமோ இந்த நாட்டில் வாழ்கின்ற பெரும்பான்மை சமூகமோ ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர்கள் வன்முறையை தூண்டி மக்களை வன்முறைக்கு ஆழ்த்தி இவர்கள் இந்த நாட்டில் சுபிட்சமற்ற ஒரு நாடாக மாற்றுவதற்கு எத்தனிக்கிறார்கள்.